வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருக்கோவில்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று 1000 நாமங்களால் அம்பிகையை துதித்து பாடப்படும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை தேவர்களும் முனிவர்களும் பாடி பரவசமடைந்த தலமான ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மன் அருள்பாலிக்கும் திருவாரூர் மாவட்டத்தில் திருமீயச்சூர் என்னும் ஊரில் அமைந்துள்ள ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மன் சமேத மேகநாத சுவாமி திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் கொடிமர தரிசனமும், வலதுபுறத்தில் தனி சன்னதியில் ஸ்ரீ சக்கர பீடத்தில் ராஜராஜேஸ்வரி சிம்மாசனத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கும் ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மன் திவ்யஸ்வரூபத்தை நாம் தரிசிக்கலாம். அம்பிகையை வழிபட்டு கோவிலின் அடுத்த திருவாயிலை கடந்து சென்றால் கருவறையில் மேகநாத சுவாமி என்னும் திருப்பெயரில் அருள்பாலிக்கும் ஈசன் தரிசனம் நாம் காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
ஈசனை வணங்கி திருக்கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் அம்பிகை நாணத்தோடு நிற்க ஈசன் வாஞ்சையுடன் அம்மனின் முகத்தை திருப்பி தன்னை நோக்கி பார்க்குமாறு அழைக்கும் வகையில் அமைந்துள்ள கலையும் அழகும் காதலும் நிறைந்த ஈசன் அம்பிகையின் திருவுருவத்தை கண்டு மகிழலாம். ஆணும் பெண்ணும் இணைந்து இல்லறத்தை நல்லறமாக வாழ்ந்து அன்புடனும் நல்ல சிந்தனையுடனும் பல நல்ல செயல்களை செய்து அந்த இறைவன் திருவடியை அடைய வேண்டும் என்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்தும் வகையிலேயே நமது திருக்கோவில்களில் இறைவன் சிவசக்தி ரூபமாக நமக்கு அருள்பாலிக்கின்றார்.
Om Namashivaya.
இத்தலத்தின் தலபுராண வரலாற்றை தற்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். ஒருமுறை ஸ்ரீ ஹயக்ரீவர் அகஸ்திய மாமுனிவருக்கு ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை உபதேசம் செய்கின்றார். அப்பொழுது அகத்திய முனிவர் ஹயக்ரீவரிடம் ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மன் தரிசனத்தை தாம் காண விரும்புவதாக கூறுகின்றார். உடனே ஹயக்ரீவர் அகஸ்திய முனிவரிடம் திருமீயச்சூர் என்னும் இத்தலத்தை குறிப்பிட்டு அங்கு சென்று வணங்கினால் ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மன் தரிசனம் உனக்கு கிடைக்கும் என்று கூறுகிறார். அதன்படி அகத்திய முனிவர் தன் மனைவி லோபமுத்திரையுடன் இத்தலத்திற்கு வந்து ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தையும் ஸ்ரீ லலிதா நவரத்தின மாலை என்னும் பாடல்களையும் பாடி அம்மனை மனமுருகி வேண்ட அவர்கள் இருவருக்கும் அம்மன் தன் திருக்கோல காட்சியை காட்டியருளியதாக தலபுராணம் கூறுகிறது.
இத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மனையும் மேகநாத சுவாமியையும் ஒருவர் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் வழிபட்டு வர அவரின் பிரார்த்தனைகள் நிறைவேறும் என்றும் ஒருவரின் வாழ்வில் நிம்மதி, நிறைவு மற்றும் இன்பங்கள் பெருகும் என்றும் இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தில் ரதசப்தமி உற்சவமும் நவராத்திரி திருவிழாவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பௌர்ணமி நாட்களில் ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மனுக்கு தங்கக்கவசம் சாற்றப்பட்டு பூஜைகளும் நடைபெறுகிறது. தமிழ் வருடப்பிறப்பு மற்றும் தைப்பொங்கலுக்கு பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகிறது. பழமையும் பெருமையும் கொண்ட ஒரு ஆலய தரிசனம் கண்ட மனநிறைவுடன் இக்காணொலியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.